பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டி பலரும் ஆவலாக பார்த்து கொண்டிருந்த போதுதான் அந்த தரமான சம்பவம் நடந்தேறியது. ஒரு திகில் படத்தின் விறுவிறுப்பு முதல் ஓவரிலேயே பார்க்கும் ரசிகர்களுக்கு தொற்றிக் கொண்டது. அப்படி என்ன விறுவிறுப்பு என கேட்கிறீர்களா? முதல் ஓவர் முதல் 3 பந்துகளை டிஃபென்ஸ் செய்த சல்மான் பட் நான்காவது பந்தையும் தடுக்க முயன்ற போது பந்து முதல் ஸ்லிப்பை நோக்கி சென்றது. அப்போதைய கேப்டன் ராகுல் டிராவிட் லாவகமாக அந்த பந்தை பிடித்தார். முதல் ஓவரில் ரன்கள் எதுவும் பெறாத நிலையில் ஒரு விக்கெட்டை இழந்த பாகிஸ்தான் அடுத்ததாக யுனஸ்கானுக்காக காத்திருந்தது. அவரும் வந்த வேகத்தில் உடம்பிற்குள் வந்த பந்தை பேட்டால் தடுக்க முடியாமல் காலில் வாங்கி LBW முறையில் அவுட்டாகி வெளியேறினார். கராச்சி மைதானமே அமைதியானது. ஆனால் இந்திய அணி வீரர்கள் கொண்டாடி தீர்த்தனர். ஓவர் முடிய இன்னும் ஒரே ஒரு பந்துதான் இருந்தது. முகமது யூசப் களமிறங்கினார். அதுவரை பெரிதாக யாரும் கேள்விப்படாத ஆன ஹாட்ரிக் என்கிற வாசகம் டிவியில் ஒளிபரப்பப்பட்டது. இந்த பந்திலும் விக்கெட்டை எடுத்து சாதனை படைத்து விடுவாரா என ஆர்வமாக உற்று நோக்கிய போதுதான் மீண்டும் உடம்பிற்குள் வீசப்பட்ட பந்தை பேட்டால் தடுக்க முடியாமல் போல்டானார் முகமது யூசப். கராச்சி மைதானத்தில் பார்த்து கொண்டிருந்த பாகிஸ்தான் ரசிகர்களால் அந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ளவே இயலவில்லை. இந்திய வீரர்களோ தொடர்ச்சியாக விக்கெட்டை அள்ளிய குதூகலத்தில் அந்த இடது கை வேகப்பந்து வீச்சாளரை கொண்டாடி தீர்த்தனர். அந்த வீரரின் பெயர் Irfan Pathan. 1984ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி குஜராத்தில் உள்ள பரோடாவில் Irfan Pathan பிறந்தார். குஜராத்திய இஸ்லாமிய குடும்பத்தைச் சேர்ந்தவரான இர்ஃபான் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய குடும்பத்தில் பல கனவுகளுடன் வளர்ந்தார். அவருடைய தந்தை மசூதியில் தொழுகைக்கு அழைக்கும் பணியை செய்தார். மிகவும் ஏழ்மையான பின்னணியில் தன்னுடைய அண்ணன் யூசப் பத்தானுடன் வளர்ந்த இர்ஃபான் கிரிக்கெட்டில் ஆர்வம் கொண்டு அதில் கவனம் செலுத்த தொடங்கினார். சகோதரர்கள் இருவரும் கிரிக்கெட் பயிற்சி மேற்கொண்டு கடினமான உழைப்பால் பரோடாவில் இருந்து சர்வதேச கிரிக்கெட் அளவிற்கு உயர்ந்தனர். சகோதரர்கள் இருவரும் ஒன்றாக பயிற்சி மேற்கொண்டிருந்தாலும் Irfan Pathan 19 வயதிலேயே சிறப்பான பந்து வீச்சால் உள்ளூர் கிரிக்கெட்டில் பிரபலமாக தொடங்கினார். அவருடைய வேகமும் 2 ஸ்விங்குகளும் அவருடைய பலமாக இருக்க அடுத்த வாசிம் அக்ரம் இந்தியாவில் உருவாகிவிட்டார் என்னும் அளவிற்கு பேசப்பட்டார் Irfan Pathan. இதனிடையேதான் ஜாகிர் கானுக்கு காயம் ஏற்பட அவருக்கு மாற்று வீரராக இந்திய அணிக்கு அழைக்கப்பட்டார் இர்ஃபான். இளம் வயதிலேயே BGT test, அதுவும் அடிலேடில் நடக்கும் போட்டியில் அறிமுகமானார். அதன்பின் மூன்றாவது டெஸ்டில் ஜாகிர் கான் மீண்டும் அணிக்குள் வர இர்ஃபான் பத்தானின் வாய்ப்பு பறிபோனது. மீண்டும் ஜாகிர்க்கு காயம் ஏற்பட இர்ஃபான் பத்தானுக்கு மீண்டும் அணியில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இப்படி ஒருவரின் வெற்றிடத்தை நிரப்புவதாக அவருடைய தொடக்க காலம் இருந்தாலும் தனக்கென ஒரு இடத்தை பந்துவீச்சின் மூலம் பிடிக்க தொடங்கினார் இர்ஃபான். அவர் அணிக்குள் நுழைந்த சமயம் இந்திய கிரிக்கெட்டின் பயிற்சியாளராக இருந்த கிரெக் சாப்பல் அணிக்குள் பல மாற்றங்களை கொண்டு வர முற்பட்டார். அதில் ஒரு விஷயமாக பார்த்தோம் என்றால் சிறப்பாக பந்து வீசி வந்த பத்தானை பேட்டராக மாற்றினார் என்று கூட சொல்லலாம். நம்பர் 3 இடத்தில் இர்ஃபான் பத்தான் பேட்டராக விளையாடி இருக்கிறார்.
அதுவும் அதிரடியாக விளையாடி இருக்கிறார். இதன் பின் அவர் பந்துவீச்சில் கவனம் செலுத்தாமல் பேட்டிங்கில் கவனம் செலுத்த தொடங்கியதுதான் பத்தானின் கிரிக்கெட் வாழ்க்கை நிலைகுலைந்து போனதற்கு காரணம் எனவும் பலர் கூறுகின்றனர். டெஸ்ட் போட்டியில் முதன் முதலில் சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமாகி இருந்தாலும் 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பைக்கு பின்னர் T20 format player போல இர்ஃபான் பத்தானுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. IPL தொடரில் இர்ஃபான் பத்தானுக்கென தனி இடமே உருவானது. அதன் பின் அவருக்கு ஏற்பட்ட காயங்கள் மற்றும் பந்துவீச்சின் வேக குறைவு காரணமாக அவருடைய ஃபார்மை படிப்படியாக இழக்க தொடங்கினார் இர்ஃபான். 2009ஆம் ஆண்டு நியூசிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் எந்த போட்டியிலும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதன் பின் வந்த இஷாந்த் சர்மா, புவனேஸ்வர் குமார் போன்ற இளம் வீரர்கள் இந்திய அணியில் நிலைக்க தொடங்கினர். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் இர்ஃபான் பத்தானுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அவருடைய அண்ணன் யூசப் பத்தானுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டுக்கு பின் டெஸ்ட் போட்டிகளில் வாய்ப்பை இழந்த இர்ஃபானுக்கு 2012ஆம் ஆண்டு ஒரு நாள் மற்றும் T20 போட்டிகளில் கடைசியாக விளையாடத் தொடங்கினார். இதன் பின் 8 வருடங்கள் தொடர்ந்து உள்ளூர் போட்டிகளில் விளையாடி வந்த இர்ஃபான் 2020 லாக்டவுன் காலகட்டத்தில் ஓய்வை அறிவித்தார். இதையடுத்து IPL மற்றும் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கான வர்ணனையாளராகவும் யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கி அதில் சமகால கிரிக்கெட் குறித்தான தனது கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார். 19 வயதில் டெஸ்ட் போட்டியில் அறிமுகமான இர்ஃபான் விளையாடியது வெறும் 29 டெஸ்ட் போட்டிகளில் மட்டுமே. அதில் ஒரு சதம் மற்றும் 100 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். ஒரு நாள் போட்டிகளில் 173 விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்கிறார். 24 சர்வதேச T20 போட்டிகளில் விளையாடி 600க்கும் மேற்பட்ட ரன்களையும் 28 விக்கெட்டுகளையும் பெற்றிருக்கிறார். இப்படியாக அவருடைய சர்வதேச ட்ராக் ரெக்கார்டுகள் இருக்கின்றன. T20 மாஸ்டராக பார்க்கப்பட்ட இர்ஃபான் முதன் முதலில் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்காக சிறப்பான பந்து வீசியது மட்டுமல்லாமல் தேவையான நேரங்களில் அடித்து ஆடியும் பஞ்சாப் அணியை பலமுறை வெற்றி பெற செய்திருக்கிறார். இதன் பின் டெல்லி அணியால் 8.5 கோடிக்கு வாங்கப்பட்டு அங்கு 3 ஆண்டுகள் விளையாடியிருக்கிறார். 2014ஆம் ஆண்டு ஹைதராபாத் அணியால் வாங்கப்பட்டார். ஆனால் காயம் காரணமாக விளையாட முடியாமல் தவித்தார். அடுத்த ஆண்டு சென்னை அணிக்கு வந்தவர் உடல் தகுதி பிரச்சனையால் அவதிப்பட்டார். இப்படி அவருடைய கிரிக்கெட் பயணம் என்பது காயங்களாலும் அதனால் ஏற்பட்ட உடற்தகுதி குறைபாட்டினாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டிற்கு பின்னர் நடைபெற்ற IPL ஏலத்தில் எந்த அணியும் இர்ஃபானை வாங்க ஆர்வம் காட்டவில்லை. அதன்பின் IPL-இலும் இர்ஃபானுக்கான வாய்ப்புகள் கிடைக்காமல் போனது. IPL-இல் 103 போட்டிகளில் விளையாடி 2649 ரன்களை பெற்று 80 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் இர்ஃபான். அண்மையில் இர்ஃபான் பத்தான் அளித்த ஒரு நேர்காணலில் தோனியால் தான் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை பாழானது என்று பதான் பேசியது பெரும் சர்ச்சைகளை சமூக வலைதளங்களில் கிளப்பின. இந்திய அணிக்காக அவர் விளையாடிய போது கூட எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்கிக்கொள்ளாதவர் தற்போது அவருடைய சில வெறுப்பு பேச்சுகளால் பலரின் கண்டனங்களுக்கு ஆளாகிவிட்டார். அறிமுகமான போது பலரால் இந்தியாவின் வாசிம் அக்ரம் என்று வர்ணிக்கப்பட்டவர்தான் இர்ஃபான் பதான். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட காயங்களால் இந்தியாவின் பவுலிங் லெஜண்ட் என பெயர் எடுக்காமல் தன்னுடைய பெயரை மட்டும் இந்திய கிரிக்கெட்டில் எழுதிவிட்டு விலகிக் கொண்டிருக்கிறார்.